இது என்ன பல்லுண்ணா?
பல்லே வைக்கலைங்க சக்தி. லைவா நம்ம எப்பவுமே வீடியோல எப்பவுமே பல்லு பிடிச்சி காட்டுவோம்னா நம்ம லாக்டேஷன் மட்டும் சொல்ல மாட்டோம், பல்லையும் பிடிச்சி காட்டுவோம். மில்க் டீத்துங்க.
இன்னும் பல்லே இல்லை.
பல்லே வைக்கலைங்க.
நான் அது கையில பிடிச்சிருக்கீங்களா?
ஆமா சக்தி.
இது என்ன பல்லுண்ணா?
பல்லே வைக்கலைங்க சக்தி.
பல்லே வைக்கலையா?
பல்லே வைக்கலைங்க.
நல்லா வந்து மூணாவது ஈத்து மாதிரி தெரியுது. பல்லு இல்லைன்றீங்க.
ஆமா ஆமாங்க, பல்லே வைக்கலைங்க.
காட்டுங்கண்ணா பல்லு.
பல்லு காட்டுறோம் பாருங்க. லைவா நம்ம எப்பவுமே வீடியோல எப்பவுமே பல்லு பிடிச்சி காட்டுவோம்னா நம்ம லாக்டேஷன் மட்டும் சொல்ல மாட்டோம், பல்லையும் பிடிச்சி காட்டுவோம். மில்க் டீத்துங்க.
இன்னும் பல்லே இல்லை.
பல்லே வைக்கலைங்க.
இன்னும் பல்லு வைக்கணும் இன்னும் எவ்வளவு நாள் ஆகணும் இதெல்லாம்?
இன்னும் உங்களுக்கு 6 மாசம் ஆகும்ண்ணா.
இன்னும் 6 மாசம்.
6 மாசம் ஆகணும். ஒரு பல்லு கூட போடலைங்கண்ணா.
நல்லா இவ்வளவு பெரிய மாடா இருக்கு, பல்லு வைக்கல. என்ன ரீசன்னா?
ஆமாண்ணா, இதுக்கு ஆக்சுவலா சொல்ல போனா கண்ணு குட்டி தாங்க. இன்னும் 2 வருஷமே ஆகலைங்க. அதுக்குள்ளே செனை பிடிச்சி உங்களுக்கு நல்ல கறவைத்தன்மை வந்திருக்குதுங்கன்னா நல்ல மாடு, பிரீடு வைஸான மாடுங்க.
என்ன பிரீட்னா வரும்? என்ன பிரீடு வரும் இது?
இதுல உங்களுக்கு HFல டீசல் டைப் வருங்கண்ணா.
நம்ம ஊர்ல இதுல பாதி இருந்தாலே பல்லு போட்டுருது.
ஆமா, கண்ணுக்குட்டியே பல்லு போட்டுருதுங்க.
அதுதான்
இது ஒண்ணு மாடே செனை பிடிச்சி கண்ணு போற டைம் வந்துருச்சுங்க. ஒன்னும் 10 நாள் தான் டைம் இருக்குதுங்கண்ணா.
அதுதான்.
அது நல்லா அந்த அளவுக்கு ஊட்டமா வளர்த்துருப்பாங்கன்னா உங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து முறையா கண்ணு போட்டதுல இருந்து டிவார்மிங் பண்ணதுல இருந்து கரெக்டா இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரி வருங்கண்ணா.
ம் சரி சரி. இன்னும் எவ்வளோ 10 நாள் ஆகுன்றீங்களா?
இன்னும் ஒரு 10-15 நாள் டைம் இருக்குது. இப்போ ஏபிஎஸ் செம்மனுங்க.
ஓகே.
அப்படி இருந்தா மட்டும்தான் அந்த மாதிரி குவாலிட்டி வருங்கண்ணா.
இது வந்து எந்த சந்தையில் எடுத்துருக்கோண்ணா?
இது கர்நாடகா மாநிலம் சிந்தாமணி மார்க்கெட்டுங்கண்ணா.
கர்நாடகா சிந்தாமணி. என்னைக்கு நடக்கும்?
ஆமா ஆமாங்க. ஏன்னா வாரம்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில ஒரு 6 மணில இருந்து ஒரு 12 மணி வந்து ஒரு 9 மணி வரைக்கும் நடக்குங்கண்ணா.
Okay okay.
இந்த மாதிரி பல்லு போடாம நல்ல பிரீடு வயசான மாடு வேணா வரலாங்கண்ணா. இதுல
இந்த மாதிரி மாடு இருந்தாலும் நமக்கு லாபம் தான் வரும் போலண்ணா.
லாபம் தானேங்க, ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் தானேங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்க.
நம்ம இன்னும் 2 ஈத்துக்கு வச்சுக்கிட்டு கூட வித்தா கூட அந்த காசு போயிடும் போல.
கண்டிப்பா அதுக்கு மேல நம்ம சேர்ந்தா விற்க முடியும்னா கம்மியா விற்காதுங்கண்ணா.
அதுதான். Okay okay. நம்ம வந்து இந்த வாரம் வந்து எத்தனை மாடு எடுத்திருக்கோம்?
இந்த வாரம் ஒரு 16 மாடு எடுத்திருக்குங்கண்ணா.
16.
ஆமா ஆமா.
Okay okay. இந்த மாடோட ஸ்பெஷல்னா என்ன சொல்லுவீங்கண்ணா நீங்க இப்போ?
என்னன்னா இதோட மாட்டுடைய ஸ்பெஷல் பார்த்தோன்னா உங்களுக்கு பல்லு வைக்கிறது கிடையாதுங்கண்ணா.
இந்த மாட்டோட ஸ்பெஷல்னா என்ன சொல்லுவீங்க? ஓகே.
கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 2 வருஷம் கண்ணு குட்டிங்க தானா.
ஆ
மாடு நல்லா உங்களுக்கு பார்த்தோன்னா உங்களுக்கு HFல டீசல் டைப்புங்க, ஏபிஎஸ் செமனுங்க. நல்ல மாடு அரடி அரடி கேப்புங்க, நல்லா கருங்காம்பு டைப்புங்க, நல்லா தப்பு இல்லைங்கண்ணா.
ஆ
ஒவ்வொரு காம்புக்கு அரடி அரடி கேப் இருக்கு, நல்லா லூஸ் பாயிண்ட்டுங்க.
ஓகே.
இது வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லேக் பிளேஸ்ல பல்லே போடாத மில்க் டீத்து கிடையாதுங்கண்ணா.
இதில் சொரவேர் அடிச்சிருக்கா எப்படின்னா?
சொரவு இல்லைங்கண்ணா. இது உங்களுக்கு வந்து கண்ணு போட்டா அது ஆட்டோமேட்டிக்கா குறைஞ்சிருங்கண்ணா.
ஆ ஆ ஓகே
ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் தானேங்க. அது உங்களுக்கு நீர் அடிச்சிருக்குன்னா அது ஆட்டோமேட்டிக்கா குறைஞ்சிருங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகேண்ணா. இந்த வாரம் எடுத்ததெல்லாம் ஹெச்எப் மட்டும் தான் எடுத்ததா?
ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெச்எப்னா ஒரே ஒரு ஜெர்சி மட்டும் எடுத்திருக்கீங்க.
ஒரே ஜெர்சி.
ஆமா ஆமாங்க.
ஓகே ஓகேண்ணா. நாம வந்து எந்த ஊர்ண்ணா?
நாம காரிமங்கலத்தில் வியாபாரம் பண்ணிட்டு நம்ம ப்ராப்பரா அறுவருங்க.
ஓகே ஓகேண்ணா. இந்த வாரம் வந்து என்ன விலையிலேருந்து ஸ்டார்டிங் எடுத்தீங்க?
நான் ஹெச்எஃப் ஒரு 80 ரூபாயிலேருந்து ஒரு 1 ரூபாய்க்கு மேல வரைக்கும் எடுத்திருக்கேங்கண்ணா.
80 ரூபாயிலேருந்து 1 ரூபாய்க்கு வேலை.
மேல வரைக்கும் எடுத்திருக்கேங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. எந்த வந்து ஊருக்கு எடுத்திருக்கீங்க?
நான் தருமபுரிக்கு எடுத்திருக்கேன்னா, கிருஷ்ணகிரி எடுத்திருக்குங்க.
ஆ
அப்புறமேல நம்ம பார்த்தோன்னா மேட்டூருக்கு எடுத்திருக்குன்னா, அதுக்கப்புறம் நம்ம உடுமலைப்பேட்டைக்கு எடுத்திருக்குன்னா, பல்லடத்துக்கு எடுத்திருக்குண்ணா, திருச்சிக்கு 2 மாடு எடுத்திருக்குண்ணா.
ஆ சரி சரி. ஸோ வர்றவங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறோம்.
பல்லு வரவங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கேண்ணா. இதெல்லாம் இப்போ வந்து ஒரு 20 கிலோ குறையாம கறக்குண்ணா.
நமக்கு இப்பயே இவ்வளோ பெரிய மாடு இருக்குன்னா அடுத்த இதுக்கெல்லாம் இன்னும் நல்லா பெரிய மாடாக இருக்கும் போல.
நல்ல மாடு அகலத்துல விரிஞ்சு விடுங்கண்ணா. மாடு நல்ல பெரிய மாடா வருங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. இந்த மாதிரி மாடு வேணும் கிடைக்குமா எப்பயுமே?
எப்பயுமே இந்த மாதிரி மாடு ஒரு நல்ல குவாலிட்டியான மாடுன்னா இங்க நோக்கி வரலாங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
ஆமாங்க.
அப்படியே வந்து உங்கள் ஃபோன் நம்பர்னா?
நம்ம ஃபோன் நம்பர் வந்து 99 44 602 603ங்க.